நாற்பத்தி எட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதேபோல பதினாறு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். பதினாறு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு அளித்து தமிழ்நாடு அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஐஜிஆர் தமிழ்ச்சந்திரனுக்கு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு கூடுதல் டிஜிபியாக ஆர் தமிழ்ச்சந்திரன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஐபிஎஸ் அதிகாரி வி ஜெயஸ்ரீக்கு ஐஜியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. டிஐஜி சாமுண்டீஸ்வரிக்கு ஐஜியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. ஐஜியாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ள ஐபிஎஸ் அதிகாரி எஸ் லட்சுமி சென்னையில் ஆயுதப்படை பிரிவு ஐஜியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறீங்க. விரிவான தகவல் கண்ணன்.
நிச்சயமாக சற்று நேரத்துக்கு முன்பாக நாற்பத்தி எட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசானது உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் உள்துறை செயலாளர் அமுதா இது தொடர்பான ஒரு அரசாணையை பிறப்பித்துள்ளார். அதன்படி கிரைம் அகெயின்ஸ்ட் உமன், அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு ஐஜியாக இருந்த தமிழ்ச்சந்திரன் ஏடிஜிபியாக ப்ரொமோஷன் செய்யப்பட்டு பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவின் ஏடிஜிபியாக நியமிக்கப்பட்டுள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு பிரிவின் எஸ்பியாக இருந்த ஜெயஸ்ரீ இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக ப்ரொமோஷன் செய்யப்பட்டு ஆபரேஷன் பிரிவுக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். அப்புறம் டிஐஜியாக இருந்த லட்சுமி, அதாவது deputy director vigilance and anti corruption இருந்தாக லட்சுமி, அவர் ப்ரொமோஷன் செய்யப்பட்டு ஐஜியாக நியமிக்கப்பட்டு ஆர்ம்டு ஃபோர்ஸுக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். டி சேலம் ரேஞ்ச் டிஐஜியாக இருந்த ராஜேஸ்வரி ஐஜியாக ப்ரொமோஷன் செய்யப்பட்டு தமிழ்நாடு யூனிஃபார்ம்டு சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இதே போன்று முத்துசாமி, அதாவது டிஐஜி வேலூர் ரேஞ்ச் டிஐஜியாக இருந்த முத்துசாமி ஐஜிபியாக ப்ரொமோஷன் செய்யப்பட்டு தமிழ்நாடு போலீஸ் அகாடமிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதே போன்று சரோஜ்குமார் தாக்கூர், மகேஷ்குமார், தேவராணி, உமா, திருநாவுக்கரசு, அதாவது திருநாவுக்கரசு ஐபிஎஸ், அதாவது செக்யூரிட்டி பிரான்ச் சிஐடி, அதாவது எஸ்பியாக இருந்த திருநாவுக்கரசு ஐபிஎஸ் ஆனது டிஐஜியாக ப்ரொமோஷன் செய்யப்பட்டு இன்டெலிஜென்ஸ் பிரிவு டிஐஜியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதே போன்று ஜெயந்தி கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி ஆனது மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதே போன்று கமிஷனர் ஆஃப் போலீஸ் திருநெல்வேலி சிட்டியாக இருந்த திருநெல்வேலி சிட்டியின் கமிஷனராக இருந்த மகேஸ்வரி ஐஜிபியாக ப்ரொமோஷன் செய்யப்பட்டு தாம்பரம் போக்குவரத்து காவல்துறையின் அடிஷனல் கமிஷனராக நியமிக்கப்பட்டுள்ளார். டிஐஜி டெக்னிக்கல் சர்வீஸ் டிஐஜியாக இருந்த தீஷா மிட்டல் டிஐஜி விழுப்புரம் டிஐஜியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தஞ்சாவூர் ரேஞ்ச் டிஐஜியாக இருந்த Jayachandran vigilance and anti corruption டிஐஜியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு மொத்தம் நாற்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசானது உத்தரவிட்டுள்ளது. இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றமானது தற்போது சற்று நேரத்திற்கு முன்பாக தமிழ்நாடு இது உள்துறை செயலாளர் அமுதா வெளியிட்டுள்ள உத்தரவில் தெரிய வந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.